ஒன்று நாலு குடையவர் புத பகவான், அவர் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒன்று நாலு குடைய புத பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். பகவான் தொழில்காரகனாக இருந்து உச்சம் பெறுகிறார். பத்துக்குடையவனாக இருந்து உச்சம் பெறுகிறார். பத்துக்குடையவன் உச்சம் பெற்றால் என்ன ஆகும்? தொழில் பிச்சு மூன்று குடைய சூரியன் நீச்சம் பெறுகிறார். சூரிய பகவான் என்பது மூன்று குடையவன், உடன் பிறந்தவர்கள், தம்பி, உங்களுடைய அண்ணா, சகோதர பாவம். மூன்று என்பது முயற்சி, தைரியம், இது எல்லாமே இந்த மூன்று குடையவன். அவன் நீச்சமாகும் போது என்ன ஆகுதுன்னு பகவான் வந்து உச்சம் பெறுகிறார்னு சொன்னேன். நான்காம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் செய்கிறதா இருந்தால் தயவுசெய்து இப்போ வேண்டாம், அடுத்த மாதம் தள்ளி போடுங்கள். ஐந்து கூடியவன் நீச்சம் என்பது என்ன பலன்களை தரும் என்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகிறது? ஒன்று நாலு குடையவர் புத பகவான், அவர் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒன்று நாலு குடைய புத பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அந்த புத பகவான் அப்படி தள்ளி போனாலும் இந்த மாதத்தினுடைய எண்டில் எங்கே போகிறார்? ஐந்தாம் இடத்திற்கு போகார். ஐந்தாம் இடம் என்பது உங்கள் யோகஸ்தானம். யோகஸ்தானம் ஐந்து பன்னிரெண்டு கூடியவர். ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்திலே மிஸ்டர் மிஸ்டர் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ரெண்டே ரெண்டு ராசிக்காரங்க தான் ரொம்ப டாப்பர் டூப்பர். யாருன்னா ஒன்று நீங்கள், ரெண்டாவது மீனராசி. ஏன்னா ரெண்டு பேருக்குமே குரு பகவான் தொழில்காரகனாக இருந்து உச்சம் பெறுகிறார். பத்துக்குடையவனாக இருந்து உச்சம் பெறுகிறார். பத்துக்குடையவன் உச்சம் பெற்றால் என்ன ஆகும்? தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். மிதுனராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸ் பிரமாதமாக இருக்கும், அடிச்சுக்க முடியாது. உங்கள் காட்டில் மழை. இப்போது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். என்ன நடக்கும்? ரெண்டாம் இடமாகப்பட்ட கடகத்திலே தனஸ்தானத்திலே பத்துக்குடைய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் என்னெல்லாம் செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் நம்பர் ஒன் பொசிஷனை கொடுத்துட்டார், எல்லாம் பண்ணுறார். அடுத்ததாக இந்த ரெண்டாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் பா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தெல்லாம் தரக்கூடிய இடம் அந்த ஆறாம் இடம். எதிரிகளால் தொந்தரவு, கடன் பிரச்சனை, இதெல்லாத்தையும் தர அதை தரக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பகவான் பார்த்துறார், அதெல்லாம் சரியாகி விடுகிறது. அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து இது அசட்ஸு, சொத்து, இதெல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஸோ புதுசாக உங்களுக்கு வந்து சொத்து போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. புதுசாக வருவதற்கான வாய்ப்புகள், சொத்து வாங்கணுங்கிற எண்ணம் வருகிறது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்க என்ன தேவை சொல்லுங்க பார்ப்போம். சந்தோஷமாக இருக்க என்ன தேவை? பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன தேவை?
சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன தேவை? ஒரு பெரிய காஸ்ட்லியான ஒரு பூனைக்குட்டி வீட்டில் வச்சுருந்தா சந்தோஷம் வந்துருமா? வராது. இல்லை ஒரு பயங்கரமான ஒரு ப்ளூ ஸ்டார் ஏசி வாங்கி போட்டால் சந்தோஷம் வந்துருமா? வராது. அப்போ சந்தோஷம் வருவதற்கு என்ன தேவை என்றால் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கணும். நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. பாதி பேர் சந்தோஷமாக இருக்கணும்னே நினைக்க மாட்டேங்கிறான். அதான் பெரிய ப்ராப்ளமே. அது அதே மாதிரி தான் கடன் தீர்வதற்கு ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், நீங்கள் தனம் சம்பாதிக்க என்ன வழின்னு யோசிக்கிறீங்க, தாராளமாக சம்பாதிச்சிருக்கீங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இதுதான் தேவை. ஸோ இப்போ ஐந்தாம் இடத்துக்குடையவன் இப்போ சுக்கிர பகவான் யாருன்னா ஐந்து பன்னிரெண்டு கூடிய நீச்சம் பெறுகிறார். அதே நேரத்தில் மூன்று கூடிய சூரியன் நீச்சம் பெறுகிறார். இது ரெண்டு பேரும் நீச்சம் பெறுகிறார்கள். நீச்சம் பெற்ற இந்த சுக்கிர பகவானும் நீச்சம் பெற்ற இந்த சூரிய பகவானுமாக சேர்ந்து என்ன பலன்களை தருகிறார்கள்? மூன்று கூடிய சூரியன் நீச்சம் பெறுகிறார். சூரிய பகவான் என்பது மூன்று கூடியவன், உடன் பிறந்தவர்கள், தம்பி, உங்களுடைய அண்ணா, சகோதர பாவம். மூன்று என்பது முயற்சி, தைரியம், இது எல்லாமே இந்த மூன்று கூடியவன். அவன் நீச்சமாகும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தைரியம் என்பதே இல்லாமல் போயிடுது. ரொம்ப மோ மோசமான விஷயமே அதுதான். மிதுனராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஒரு தைரியமின்மை, ஒரு மனக்குழப்பம் ஏற்படும். உடம்புல ஆர்பிசி கவுண்ட் குறையிற மாதிரி, ரத்த வெள்ளை சிவப்பணுக்கள் குறைஞ்சா நமக்கு வந்து அனிமிக்குன்னு சொல்கிறோம். ரத்த வெள்ளையணுக்கள் குறைஞ்சதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி தான் இந்த மூன்று கூடிய நீச்சமாயிட்டா என்ன ஆகும்னா எதையும் எதிர்த்து நிற்கின்ற ஒரு மனநிலை இல்லாமல் போயிடும். ஆட்டும் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் போயிடும். அதுதான் அந்த மூன்று கூடியவன் நீச்சமாகுது. அதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மனம் எப்பொழுதெல்லாம் ஃபெட்டப் ஆகுதோ, மனசுக்கு வேறு வேலை இல்லை சார். உலகத்தில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் உங்களுக்கு யாருமே சத்ரு கிடையாது. உங்களுக்கான நிஜ சத்ரு உங்களுடைய மனசு தான். உங்கள் மனசு ஃபெட்டப் ஆயிடுச்சுன்னா அதுதான் உங்கள் சத்ரு. பாதி பேருக்கு இது புரியவே மாட்டேங்குது. மனசு சொல்கிறத நம்ம கேட்டுட்ருக்கோம், நம்ம சொல்கிறது தான் அது கேட்கணும். அது நமக்கு ஒரு வேலைக்காரனாக கடவுள் போட்டிருக்கார், நம்ம அதுக்கு ஒரு வேலைக்காரனாக செயல்பட்டுருக்கோம். மூன்று கூடைய சூரிய பகவான் நீச்சம் பெறும் பொழுது முயற்சியின்மையே கூட்டு போகும். சில பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ரீல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீணாக போன செய்தியாக பார்த்துட்டே இருப்பான். சில பேர் வாட்ஸ்அப்பில் நமக்கு ஏதாவது வீடியோ ஒரே இழவு செய்தியாக அனுப்பிட்டே இருப்பான். காலங்காத்தால் எந்திரிச்சதுக்கப்புறம் ட்ரெயினில் மாட்டிக்கிறது, இந்த குழந்தையை அழுவதை பாருங்கள், இந்த மாதிரிலாம் அனுப்புறது. இவங்க கூடலாம் சேராதீங்க. யாரெல்லாம் வந்து உங்களை நெகட்டிவ் ஆக்குறாங்களோ அவங்களோட தயவுசெய்து சேராதீங்க. இவன் கடைசி வரைக்கும் நெகட்டிவாக தான் இருப்பான், கடைசி வரைக்கும் புலம்பிட்டே தான் இருப்பான். நீங்கள் கடவுளே வந்து எதிர்த்த மாதிரி வந்து கடவுளே உங்களுக்கு காட்சி தந்தாலும் புலம்பிட்டே தான் இருப்பான்.
ஏன்னா நெகட்டிவ் கைஸ். இந்த மூணு கூடையவன் வந்து நீச்சம் பெறும் பொழுது தைரியமாக தன்னம்பிக்கையுடைய ஒரு நண்பன் கிடைச்சா போதும், தன்னம்பிக்கையுடைய ஒருத்தன் கிடைச்சா போதும். நெகட்டிவான நூறு பேர் இருக்கிறது ஒன்று தான், தன்னம்பிக்கையுடைய ஒருத்தர் இருக்கிறது ஒன்று தான். இந்த தன்னம்பிக்கையாக இருக்கிற ஒருத்தர் உங்களுக்கு வச்சுக்கோங்க பக்கத்தில். மூன்று கூடையவன் நீச்சம் பெறும் பொழுது அவர்கிட்ட கேட்டு செயல்படுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து புத பகவான் வந்து உச்சம் பெறுகிறார்னு சொன்னேன். நான்காம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் செய்கிறதா இருந்தால் தயவுசெய்து இப்போ வேண்டாம், அடுத்த மாதம் தள்ளி போடுங்கள். ஐந்து கூடியவன் நீச்சம் என்பது என்ன பலன்களை தரும் என்றால் புத்திர பிராப்திக்கான ஒரு பலன்களை கெடுக்கக்கூடியது. நான் ஐவிஎஃப் பண்ணுறேன் சார், ஐயூஐ பண்ணுறேன், பார்க்காத டாக்டர் கிடையாது, செய்யாத வைத்தியம் கிடையாது, எனக்கு குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது, ஓகே ஆக மாட்டேங்குதுன்னா விட்டுருங்க. ஐந்து கூடிய நீச்சமாகும் பொழுது வலுக்கட்டாயமாக நீங்கள் க குழந்தை விஷயத்தில் இறங்கும்போது அதில் தேவையில்லாத பணச்செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சுக்கிரனே நீச்சம் என்பதால் கலத்திரக்காரகன், கலத்திரக்காரகன் நீச்சம் எனும் பொழுது திருமண வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இல்லாமல் போயிடும். மிதுனராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே திருமண வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சி என்பதெல்லாம் இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழு கூடிய குரு பாதகாதிபதி. நான்கு ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது. ஒன்று மீனராசிக்காரர்கள், ஒன்று மிதுன ராசிக்காரர்கள், ஒன்று கன்னி ராசிக்காரர்கள், ஒன்று தனுசு ராசிக்காரர்கள். இவர்களுக்கெல்லாம் ஏழுக்குடையவன் பாதகாதிபதி. திருமண வாழ்க்கையில் பெரிய பிரமாதமான சந்தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா ஏழுக்குடையவன் பாதகாதிபதி. ஸோ இப்போ தனுசு ராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடைய குருவும் சேர்ந்து உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது மனைவியால் தேவையற்ற செலவுகள் வருவதற்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. மனைவியால் செலவுகள். ஸோ மிதுனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா தைரியம் குறையும், புதிய முயற்சிகளுக்கான தைரியம் என்பது குறையும்னு சொன்னேன். புத்திர பிராப்தியில் பிரச்சனை வரும்னு சொன்னேன். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆகிறது, மிக அற்புதமாக பணம் சம்பாதிக்க போகிறீங்க. காசு பணம் துட்டு மணி மணி நல்லா சம்பாதிக்க போகிறீங்கன்னு சொன்னேன். மனைவியால் நிறையா பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம்னு சொன்னேன். ஸோ கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.